சாரே, அம்முக்குட்டி, சேட்டை, நானும் உன்னை எப்படின்னா நல்லா ஆக்கணும் தாண்டி பார்க்குறேன். என்னத்த பண்ணுவேன் நான்? அம்மே உனக்கு போன அப்புறமா கொடுக்குறேன், சொன்னா கேட்கணும்.
ஏன்டா இப்படி வந்து சொல்றீங்க?
போ தொலை போ, நான் அப்புறமா கொடுக்குறேன் போன் உனக்கு. ஆ
ஆ இதை இது கொடுக்கிறது பாருமா. ஏன் என்கிட்ட வரக்கூடாது, சாப்பிட போறது இல்லை. ஆஹா
அம்மே நீ தொலை போ, நீ எல்லாம் ஏந்திரு, தொலை போ தொலை போ, அவ பக்கத்தில் வராத நீ, உனக்கு உடம்பு சரியில்லாத அப்புறமா.
போனே ஆடுது மாமா, காத்தடிச்சிட்டு இந்த பவுச் இந்த பக்கம் ஆடுது இல்லை.
என்ன இது ஒண்ணு
அம்மா ஏதோ வீடு வந்துக்குது. நரி மூஞ்சி அம்முக்குட்டி, நரி மூஞ்சி அம்முக்குட்டி, நரி மூஞ்சி அம்முக்குட்டி. கால் நடுக்குதே அப்படி உக்காந்துக்கிறது.
அம்மா ஆஃப் பண்ணிட்டு.
இதை கம்முனிரு.
நான் எத்தனை நாளைக்கு தான் இந்த போராட்டமா தெரியல எனக்கு.
இருமா, நீ ஃபோன் பண்ணி சொன்னல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ அனுப்புனா அவங்க என்ன ட்ரீட்மெண்ட்டு சொன்னாங்கன்னா அது பண்ணி சரியாயிடுச்சுன்னா.
இரு.
ஏப்பா நம்ம தான் போய் வாங்கின்னு வா கடையில்.
ஆ சரிம்மா.
நீயே போய் வாங்கின்னு வா.
ஆ கடை தெரியும்மா எனக்கு.
இருமா இருமா இருப்பட்டு என்ன பண்ணிட்டோம்?
அந்த அண்ணாவே சொல்லிட்டாங்கம்மா, என்ன வேணும்னு கேட்டாங்களே, வேப்பெண்ணெய் வேணா பாட்டில் குடு குடுன்னுட்டாங்க. அப்பயே தெரிஞ்சிச்சு அந்த கடை தான்னு.
ரொம்பவே எனக்கு என்ன சொல்கிறது, யாருன்னா உடம்பு சரியில்லை இருந்தா இல்லைன்னா கூட கிட்ட போகிறதில்ல நான்.
உனக்கு அந்த தானே காலி அவ்வளோதான். விடு. நான் குளிச்சு நான் கூட போயிட்டு வந்துடுவேன், இல்லைன்னா அப்படியே கூட போயிட்டு வந்துடுவேன். தலை வான்னு போட்டா.